எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Poonam Bajwa இவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வயசு முடிஞ்சு முப்பத்தி ஏழு வயசு ஆகுதுங்க. ஆனால் இப்பவும் தமிழ் சினிமாவில் வந்துட்டு வாய்ப்புக்காக பயங்கரமாக போராடி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு இவங்களுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் கிடைச்சிது. குறிப்பாக சொன்னால் ஜீவா கூட ஏகப்பட்ட படங்கள் நடிச்சாங்க. கச்சேரி ஆரம்பம் படம்லாம் ஓரளவுக்கு ரொம்ப நல்லாவே போச்சு. அதுக்கப்புறமா நிறைய படங்கள் நடிச்சாங்க. நிறைய படத்தில் சைடு ஆக்டராக நடிச்சாங்க. நிறைய படத்தில் செகண்ட் ஹீரோ நடிச்சாங்க. ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா அரண்மனை படம், அதுக்கப்புறமா ரோமியோ ஜூலியட் படம், இந்த படத்துலலாம் இவங்களுக்கு ஒரு நல்ல கதாபாத்திரம் கிடைச்சது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். பட் ஆனால் என்ன காரணம்னு தெரியல, இவங்களால வந்துட்டு முன்னணி இடத்துக்கு வர முடியல. கொஞ்ச நாள், அதாவது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களை இப்படி தான் இந்த செகண்ட் ஹீரோயின் ஆக்டர்ஸ் இல்லைனா வந்துட்டு இப்போல்லாம் அம்மா கேரக்டரில் நடிக்கிறது கூட கூப்பிட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்களுடைய நிலைமை போயிடுச்சாம். ஸோ இருந்தாலும் வந்துட்டு கவர்ச்சியை வைத்து தமிழ் சினிமாவில் மறுபடியும் ஒரு வளம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க போல. சமீபத்தில் இவங்களோட வீடியோக்களும் புகைப்படங்களும் பார்த்தா ஆபாசத்தையும் தாண்டி விட்டுப்பட ரேஞ்சுக்கு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக வந்துட்டு புகைப்படங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா அப்படி தான் வந்துட்டு தோணுது. வாய்ப்புக்காக ஒரு விட்டுப்பட நடிகை ரேஞ்சுக்கு இறங்கியிருக்காங்க பூனம் பாஜ்வா. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.